இன்றைய நாளுக்கான பைபிள் வசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதன் பாடு போதும். வசன விளக்கம். இந்த வசனம் இயேசு கிறிஸ்து தமது மலைப்பிரசங்கத்தில் போதித்த ஒரு முக்கியமான பகுதியாகும். இது நமக்கு எதிர்காலத்தை பற்றிய அதிகப்படியான கவலைகளை தவிர்க்கும்படி அறிவுறுத்துகிறது. நாளை என்ன நடக்கும் என்று நாம் அறியாதவர்களாக இருந்தாலும், தேவன் நம்முடைய ஒவ்வொரு தேவையையும் அறிந்து இருக்கிறார் என்றும் அவற்றை சந்திக்க வல்லவர் என்றும் இந்த வசனம் நினைவூட்டுகிறது. ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். இது ஒரு தெளிவான கட்டளை. எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்காக இன்றே கவலைப்பட்டு நமது மன அமைதியை இழக்க வேண்டாம் என்று இயேசு கூறுகிறார். நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். ஒவ்வொரு நாளுக்கும் அதற்கேயுரிய சவால்கள் மற்றும் தேவைகள் இருக்கும். நாளை வரும் கவலைகளை இன்றே சுமக்க வேண்டிய அவசியமில்லை. அந்தந்த நாளுக்கு அதன் பாடு போதும். இந்த வாக்கியம் மிகவும் ஆழமானது. ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன பாடுகள், சவால்கள், கஷ்டங்கள் வருகின்றனவோ அவற்றுடன் அன்றைய தினத்தை சமாளிக்கும் சக்தி நமக்கு உண்டு. இன்றைய தினத்திற்கான சவால்களை எதிர்கொள்வதிலேயே நமது முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். இந்த வசனத்தின் சாராம்சம் தேவனுடைய பராமரிப்பில் விசுவாசம் வைத்து நிகழ்காலத்தில் வாழ வேண்டும் என்பதாகும். தேவன் நேற்று, இன்று, என்றும் மாறாதவர். அவர் நம்முடைய ஒவ்வொரு நிலையையும் அறிந்தவர். ஆகவே தேவையற்ற கவலைகளை விட்டுவிட்டு தேவனை நம்பி இன்றைய நாளை தேவனோடு வாழ வேண்டும் என்பதை இது உணர்த்துகிறது. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அழகான நாளுக்காக உமக்கு நன்றி. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆம் பிதாவே, நாளைய தினத்தை குறித்து நாங்கள் கவலைப்படாமல் இன்றைய நாளில் நீர் எங்களோடு இருக்கிறீர் என்பதை உணர்ந்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். நாளை என்ன நடக்கும் என்று அறியாமல் இருக்கும் இந்த உலகத்தில் உமது பராமரிப்பில் நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வரும் சவால்களை தைரியமாக எதிர்கொள்ளும் பலத்தையும் ஞானத்தையும் எங்களுக்குத் தாரும். தேவையற்ற பயங்களையும் கவலைகளையும் எங்கள் மனதிலிருந்து அகற்றி, உமது சமாதானத்தால் எங்கள் இருதயத்தை நிரப்பும். எங்கள் தேவைகளை நீர் அறிவீர் என்றும் அவற்றை நீர் சந்திப்பீர் என்றும் விசுவாசிக்கிறோம். உமது சித்தத்தின்படி ஒவ்வொரு நாளையும் நாங்கள் வாழ நீர் எங்களை வழிநடத்தும். உம்மை மகிமைப்படுத்தும்படி எங்களை நீர் பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம், நல்ல பிதாவே. ஆமென்.